கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். ரொம்ப அருமையானது. நீ எதற்காக எந்த மட்டும் துக்கி ஏன் துக்கப்பட்டு இருக்கிறாய்? உன் கொம்பை உயர்த்த கர்த்தர் சித்தமாயிட்டார். வாசிப்போம். ஒன்று சாமுவேல் பதினாறு ஒன்னு. கர்த்தர் சாமுவேலை நோக்கி, இஸ்ரவேலின் மேல் ராஜாவாய் இராதபடிக்கு நான் புறக்கணித்து தள்ளின சவுலுக்காக நீ எந்த மட்டும் துக்கித்துக் கொண்டிருப்பாய்? உன் கொம்பை தைலத்தால் நிரப்பிக் கொண்டு வா. பெத்லகேமியனாகிய ஈசாயின் இடத்திற்கு உன்னை அனுப்புவேன். அவன் குமாரரில் ஒருவனை நான் ராஜாவாக தெரிந்து கொண்டேன் என்றார். நான் சொல்றேன், ஒரு காரியத்துக்காக உங்களை பார்த்து தான் கேட்கிறார், என்னை பார்த்து சொல்றார். எந்த மட்டும் துக்கித்து கொண்டிருப்பாய்? சும்மா துக்கப்படாத. உங்களை பார்த்து அன்பா சொல்றேன், உங்க துக்கப்படாதுங்க, கவலைப்படாதுங்க, கண்ணீர் விடாதுங்க. நீங்க அழுதால் கர்த்தர் அழுகிறார். உங்களுக்காக பாரப்படுறார், எனக்காக பாரப்படுறார். இவ்வளோ அழகான வார்த்தை. நான் சொல்றாரு, சரி ஒரு தைல கொப்பையை எடுத்துட்டு வா. நான் சொல்ல, பரிசுத்தாவி பெற்ற பிள்ளைகள் பரிசுத்தாவியை நம்பிக்கை தேவனை கனப்படுத்துங்க, உன் காரியம் ஜெயமாய் மாறுகிறது. புறக்கணிக்கப்பட்ட ஒருத்தனை கர்த்தர் சூஸ் பண்ணிட்டார். சகோதரால் புறக்கணிக்கப்பட்டவன், தகப்பன் புறக்கணிக்கப்பட்டார், தகப்பன் அவனை புற இப்ப பாருங்க, கர்த்தர் உயர்த்துகிறார். நீங்க புறக்கணிக்கப்ப புறக்கணிக்கப்பட்டு இருக்கலாம், ஒதுக்கி வைத்திருப்பாங்க, உங்களை தான் கர்த்தர் ராஜாவாய் கொண்டு வருகிறார். இதை பாருங்க, தா யோசேப்பை என்ன செய்தாங்க? சகோதரர் பகைத்தார்கள், குழியில போட்டாங்க, அவனை வித்தாங்க. அநேகர் உங்களை வித்தரலாம். குறிப்பா கூட பிறந்த சகோதரர்கள் தேவையில்லாம உங்களை வித்திருக்கலாம். சபையில பாருங்க, இன்னைக்கு தூக்கி இருப்பாங்க, நாளைக்கு உங்களை இகழ்ந்திருப்பாங்க. நேத்து வரை இகழ்ந்தவங்க இன்னைக்கு உங்களை புகழும்படி கர்த்தர் மாற்றுகிறார். அல்ல, எந்த இடமா இருந்தாலும் சரி, கர்த்தர் அதை தான் செய்ய விரும்புகிறார். யோபு சகோதரர்களால் டார்ச்சர் பண்ணப்பட்டான் பாருங்க வார்த்தைகளால். யோபுவின் துக்கம் மகா கொடிது. அவனுக்கு ரெண்டு மடங்கு கொடுத்து அவனை வச்ச நண்பர்களுக்காக ஜெபிக்க வச்சு விடுதலை கொடுத்தார். இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு உங்களை கஷ்டப்படுத்துறவனுக்கு நீங்க ஜெபித்தாதான் விடுதலை. அப்படி கர்த்தர் மாற்றத்தை கொண்டு வருகிறார். யோவான் பதினாறு இருபதுல சொல்லுவார், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். நானும் உங்களை சொல்றேன், பிள்ளைகளுக்காகயா, வீடு வாசலுக்காகயா, எந்த பிரச்சனைக்காக, வியாதியை நினைச்சு துக்கப்படுறீங்களா? அதை பணப்பிரச்சனையை க துக்கப்படுறீங்களா? கடன் பிரச்சனையை நினைச்சு துக்கப்படுறீங்களா? துக்கப்படாதுங்க, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். எங்களால் தகப்பனே, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொன்னீங்கய்யா. ஏன்னா என்னை சொல்லி இருக்கிறீங்க, நான் உன் பக்கத்தில் இருந்து உன் துக்கத்தை மாற்றி உன்னை மகிழ்ச்சியாய் வைப்பேன். ஆண்டவரே, அந்த நாயின்னு ஒரு விதவை மகன் இழந்து போனா துக்கத்தோடு வாரா, கர்த்தர் பிள்ளையை தூக்கி விட்டு கொடுத்தீங்கல்ல, உயிரோடு எடுத்து கொடுத்தீங்க. அதே போல இழந்து போனவைகளை பெற்று அனுபவிக்க கிருபை சொன்ன நல்ல பிதாவே, ஆமென்.